வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் பற்றி நம்ம பேச போகிறோம். Manjarahalli கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் சிசிடிவி வச்சா நல்லாயிருக்கும், அதை வச்சா எப்படி நமது கல்லூரி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ப்ளஸ் மக்களுக்கும் ஸ்கூல் போகிற பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் எந்த மாதிரி செக்யூராக இருக்குமோ அங்கெல்லாம் நம்ம செட் பண்ணிடலாம். Manjarahalli கிராமத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, இதுவரையும் நான் கேள்விப்படலை. ஒருவேளை அந்த பிரச்சனை ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அந்த டைமில், அந்த பிரச்சனையோட டைமில் இதை நம்ம செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் செட் பண்ண வேணாம். தேவையான இடத்துல மட்டும் நம்ம செட் பண்ணி நம்ம மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். நம்ம அனைவரும் ஒன்றிணையும் போது, அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கும்போது இது தாராளமாக நம்ம பண்ணலாம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.